பானங்கள் வேண்டுமா? நம்ம ஊர்ல இருக்கிற பானாக்காரன் குடிப்போம், நம்ம ஊர்ல இருக்க இளநீர் குடிப்போம். இந்த மோர்ல இருக்கக்கூடிய ஒரு துளி சத்து இந்த கோக்கு பீஸாலாம் இருக்கா? வெயில் காலம் வருகிறது, மோரை குடிப்போம், இளநீரை குடிப்போம். இனிப்பு வேணுமென்றால் பனங்கருப்பட்டியோ வெல்லமோ எடுத்துக்கொள்வோம். எந்த ஒரு விஷயத்திலும் இந்த வெளிநாட்டு குப்பை உணவுகளை நம் வீட்டுக்குள் நுழைய விட வேண்டாம்.
ரெண்டு கல்யாணம்.
இன்றைக்கு இந்த குழந்தைகளுக்கு என்னைக்கோ ஒரு நாள் தானே, எப்போவோ ஆசைப்படுறான்னு ஒரு தடவை கொடுத்தோம்னா அதுக்கு சிறப்பு தகுதி வந்துடும்.
ஒன்று ஊட்டானே, ஒன்று இதான் அங்கே பள்ளத்தூரில் ஒருத்தி கொடுத்துன்னுக்குறாங்களே ஷாம்லா, அவங்க தம்பிக்கு மஞ்சள் ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரர் பத்திரிக்கை வச்சுருக்குறாங்க.
அப்ப அந்த குழந்தை என்ன நினைக்கும்னா, என்னைக்கோ கிடைக்கிற விஷயம் சிறப்பு என நினைத்து அதற்காக பின்னாடி போக ஆரம்பிக்கும். என்றைக்குமே அது வேண்டாம், என்றைக்குமே அது வேண்டாம்.
ஒரு வீட்டுக்காரர் வைக்குவாங்களோ இல்லையோ தெரில.
அதை அவமானமாக காட்டி வளருங்கள். இதை சாப்பிடுவது ஒரு மதுவை அருந்துவது போல, அபினை சாப்பிடுவது போலன்னு சொல்லி வளர்த்தோம்னா என்றைக்கும் அந்த குழந்தை அதுக்குள்ள போகாது.
அவங்க வந்தால் வருவாங்க. இன்னும் எத்தனை இருக்குது?
நண்பர்களே, நாம் மிக இக்கட்டான காலகட்டத்தில் இருக்கிறோம். அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டிய மிக முக்கியமான காலத்தில் இருக்கிறோம். அவனை ஆளுமையாக, வணிகனாக, மருத்துவனாக, பொறியாளனாக நிச்சயம் இன்றைய சூழல் ஆக்கி.